ஹலோ, வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு அரியதரம் செய்ய போகிறோம். சனிக்கிழமை சித்திரை புத்தாண்டு வருஷம் வருகுது. அதை முன்னிட்டு நாங்கள் அரியதரம் சுட போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் நான் அரியதரம் சுடுறேன். நான் அப்போ வருஷத்துக்கு ஏதாவது ரெண்டு மூணு பலகாரம் சுடுறது தானே. அதால் இன்றைக்கு அரியதரம் சுட போகிறேன். அதுக்கு நான் இந்த அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ஐநூறு கிராம் அரிசி, வெள்ளை அரிசி. இதில் நான் ஒரு கப் அரிசி, இந்த ஒரு க இதால் ஒரு கப்பு அரிசி ஊற விட்டுருக்குது. தண்ணியும் விட்டுட்டேன். அதுக்கு தேவையான பொருள் சீனியும் எண்ணெயும் எண்ணெயும் சீனியையும் வச்சு இந்த அரியதரம் செய்வது. இது வந்து வெள்ளை அரிசியில் செய்யலாம். சிவப்பு பச்சை அரிசி இருக்குது, அதுவும் தனியாக ஊற போட்டு அதுலேயும் செய்யலாம். இல்லைண்டா இந்த வெள்ளை பச்சை அரிசியில் ஒரு கப், சிவப்பு பச்சை அரிசியில் ஒரு கப் போட்டு ரெண்டும் கலந்தும் செய்யலாம் அரியதரம். அப்போ நான் வந்து இந்த வெள்ளை பச்சை அரிசியில் தான் செய்கிறேன். அப்போ இனி வந்து இது ரெண்டு மணித்தியாலம் ஊற விடணும். ரெண்டு மணித்தியாலம் ஊறிய பிறகு வடிவாக கழுவிட்டு வேற விட வேணும். வேற விட்டு தண்ணியெல்லாம் வடிவா வடிஞ்சு தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ வடிவா வடியை விட்டுட்டு ஒரு அரை மணித்தியாலம் செல்லும். வடியை விட்டுட்டு அதுக்கு பிறகுதான் அரைப்பேன். அரைக்க அரைச்சி குருணியெல்லாம் எடுத்து சீனியெல்லாம் போட்டு கலக்க வேணும். அதுண்ட அளவுகளெல்லாம் செய்யக்குள்ள காட்டுறேன். அப்போ செய்யக்குள்ள தொடருவோம் வீடியோவை. இப்போ பாருங்க, அரிசி ஊற விட்டு ரெண்டு மணித்தியாலம் ஊற விட்டு வடிவாக கழுவி வடித்து வேற விட்டேன் நான். இங்கே பாருங்க, தண்ணியால் இல்லாமல் வடிவாக வேற விட்டது. வேற விட்ட அரிசியை இப்போ அரைப்பம். இந்த கப்பால் ஒரு கப்பு போட்டேன் நான். இப்போ இதை அரைப்பம். அரைச்சி குருணி எடுக்கணும். குருணி எடுக்கிறது எப்படின்ட்டு பார்ப்போம். பாருங்க, இப்போ அரைச்சி எடுத்துருக்கு. இதை கரண்டி எடுத்துரு. ஓகே, அரிசி இந்த அரிச்சிட்டன் மாவை அப்போ குருணி எடுக்கணும். இந்த ஆக சின்னன் எடுக்கக்கூடாது, நடுக்குருணி தான் எடுக்கிறது. ஆக பெரிய குருணியும் எடுக்கிறே இல்லை. அப்போ அந்த நடுவில் வார குருணி இதை எடுப்போம். இந்த நான் எடுத்த ஒரு கப் அரிசிக்கு கா கப் அளவுக்கு இதில் கா கப்பு எடுக்கணும். அப்போ இந்த நடுக்குருணியை எடுப்போம்.
பெரிய உருணியும் எடுக்கிறேன் இல்லை, ஆனால் இதெல்லாம் அரை வட்டு போச்சு. பெரிய உருணி அண்டு வேற இல்லை, அடிபட்டுட்டு கூட. நாங்கள் அடுத்ததை அடிக்க அடுத்ததை அரைக்கல அதுலேயும் எடுப்போம் குருணி. அப்போ பார்ப்போம். பாருங்க, இப்போ அடுத்த குருணி எடுக்கிறேன். குருணி இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். காணும். இங்கே பாருங்க, கா கப்புக்கு அளவு எடுத்துட்டேன். குருணி கா கப் அளவு எடுத்தாச்சு. இதை காணும். அப்போ திருப்பி இதை அரைச்சிட்டு குழைக்க காட்டுறேன். இப்போ பாருங்க, மாவெல்லாம் அரைச்சி இதுக்குள்ளே போட்டுட்டேன் ஒரு பாத்திரத்துக்குள்ளே. இப்போ இந்த குருணியை இதுக்குள்ளே கொட்டுவோம். இது கொட்டி வடிவாக சேர்க்கணும். குருணியும் மாவும் வடிவாக சேர்க்க வேணும். இதுக்கு சுவைக்கு ஒரு சொட்டு உப்பு போடலாம். உப்பை பக்கத்தில் நான் எடுத்து வைக்கல. உப்பு ஒரு சுவைக்கு ஒரு சொட்டு ஒரு துளி உப்பும் போடுறது. இப்போ ஒரு கப்பு ஒரு கப்பு இதுக்கு ஒரு கப்பு சீனி போடணும். சரிக்கு சரி சரிக்கு சரி போடணும். என்னண்டா சீனி வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்தால் ஒரு கப்பு சீனி. இப்போ அரை கிலோ அரிசி எடுத்தால் அரை கிலோ சீனி அப்படி எடுக்கணும். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பாலையும் சீனி எடுக்கணும். இப்போ இதை போட்டு குழைப்பேன். வடிவாக சேர்க்க வேணும். சீனி குருணி மாவெல்லாம் வடிவாக சேர வடிவாக குழைக்க வேணும்.
உப்பு எடுத்துண்டு ஆறேன்னு என்ன?
ஸ்டொப்பில் வச்சுட்டு எடுத்து வைப்போம்.
ம்.
இங்கே பாருங்க, உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளோ மாவுக்கு இவ்வளோ உப்பு போட்டால் காணும். அப்போ இதையும் வடிவாக சேர்த்துட்டு உப்பு சேர்த்து போட்டு என்ன செய்யணும், இதை மூடி இதால் இங்கே இதால் இப்படி மூடி வச்சுக்கணும். ரெண்டு மணித்தியாலம் வைக்க வேணும். ரெண்டு மணித்தியாலத்துக்கு பிறகு தான் சுடு சுட வேணும். இதுக்கு வந்து தண்ணி ஒன்றும் விடுற இல்லை. இந்த சீனி சீனிலேயே உருகி நல்ல ஒரு பதத்துக்கு வரும். அப்போ ரெண்டு மணித்தியாலத்துக்கு பிறகு சுட சரியாக கணக்காக இருக்குது. வடிவாக குழைக்கிறெல்லாம் இருக்குது.
இப்போ வடிவாக சேர்த்து குழைச்சாச்சு. இதை நாங்கள் இப்படி அமர்த்தி இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு அந்த அதால் வடிவாக மூடி ரெண்டு மணத்தியாலம் வைக்க வேணும். இப்போ பாருங்க, குழைச்சி வச்சு ரெண்டு மணத்தியாலம் ஆகிட்டது. இப்படித்தான் மூடி வச்ச நாங்கள். இப்போ இதை எடுப்போம். எடுத்துட்டு கையில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு ஒட்டும். அதுக்காண்டி இப்படி கையில் விட்டு பூசிட்டு இதை ஒருக்கா சேர்த்து அடிக்க வேணும். இந்த சேர்த்து குழைக்கணும் திருப்பி ஒருக்கா வடிவா. இதை பாருங்க, இப்படி சேர்த்து வடிவா குழைச்சிட்டு தான் சுடணும். எண்ணெய் கொதிக்க வச்சிருக்கிறேன் பாருங்கோ. அப்போ ம் இப்போ பாருங்க, கையில் எண்ணெயை விட்டுட்டு என்னண்டா ஒட்டும், அதுக்காண்டி எண்ணெயை பூசி போட்டு இப்போ போட போகிறேன் இதுக்குள்ள. இப்போ ஒரு அளவான உருண்டையை எடுத்துக்கொண்டு இப்படி செய்துட்டு இப்படி தப்பிட்டு இதுக்கு போடணும். பாருங்க, ஒரு அளவான சூட்டில் விடணும். ஆக நல்ல சூட்டில் விட்டால் மேலே கருகும், உள்ளுக்குள்ள அவியாது. அதால் அளவான சூட்டில் வச்சுக்கொண்டு இப்படி செய்து செய்து போடணும். அளவான உருண்டையாக இப்படி இப்படி மலை மலாண்டு போடணும். எண்ணெய் அரிக்கிறதுக்கு கூட எண்ணெய் விடும். இப்போ மற்ற பக்கம் பிரட்டி விடும். இதை எடுக்கலாம் பாருங்க, எடுக்கிறேன். இதுவும் எடுக்கலாம். இப்படி பிரட்டி விடணும். இதுவும் எடுக்கலாம்.
இதுக்கு பேர் சீனி அரியதரம். சீனியும் மாவையும் அரிசி அரிசியை அரைச்சி குருணி எடுத்து குழச்சி வச்ச சீனி அரியதரம். கல்யாண சாமத்திய சடங்கு, கல்யாண சடங்கு எல்லாத்துக்கும் இந்த பலகாரம் முக்கியத்துவம் வகி வகிக்கிறது. இப்படி இப்படியே உருண்டை ஆக்கிட்டு செய்து செய்து போடுவோம். பிரட்டி விடணும். பெரிய கஷ்டமண்டு இல்லை இந்த பலகாரம். இப்போ இதை எடுக்கலாம். இந்த கலரில் எடுக்க சரியாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த கலரில் எடுக்க சரியாக இருக்கும். பாருங்க, அப்படி பொங்கி வந்திருக்கண்டு பொங்கி வந்திருக்கண்டு அப்படி சுடணும். பாருங்க, இப்படியே தான் எல்லாத்தையும் சுட்டுட்டு காட்டுறோம். பாருங்க, அரியதரம் எல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். ஒரு கப்புல செய்தபடியால் கொஞ்சம் அரியதரம் வந்தது. இனிப்பு பலகாரங்கள் நான் நிறைய சுடுவதில்லை. அப்போ அதால் கொஞ்சமாக சுட்டது. வார சனிக்கிழமை சி சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு இப்போவே சொல்லிவிடுகிறேன். அதை முன்னிட்டு தான் இந்த பலகாரமும் சுட்டேன் நான். உங்களுக்கு இந்த பலகாரத்தை ஒரு பிச்சு காட்டுறேன் பாருங்கோ. இங்கே பாருங்கோ, அப்படி கோது மாதிரி வந்து இருக்குது அவிஞ்சு. இப்படித்தான் நிறைய ஆறணும். ஆற பிக்கத்தான் வரும். சூட்டோட பிச்சால் அந்த பச்சை மாய் காட்டும். அது ஆற விட்டுட்டு தான் பிக்க வேணும். நான் சூட்டோட பிச்சிட்டேன், பிச்சிருக்கிறேன். அப்படி இருந்தால் பாருங்க வெந்திருக்குது.
இதுதான் அரியதரம். இந்த அரியதரம் உங்களுக்கு பிடிச்சிருந்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. வருகிற புத்தாண்டு எல்லாருக்கும் நல்ல மாதிரி அமைய கடவுளை பிரார்த்திக்கின்றேன். ஓகே, இத்துடன் முடிக்கின்றேன். Okay, bye.